ஐயா, நீங்கள் லிடியன் நாதஸ்வரம் அந்த இளைஞனை நீங்கள் சிம்பொனி எழுத சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா முழுவதும் ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அந்த செய்தி உண்மையா?
இல்லை, ஒரு தடவை லிடியன் நாதஸ்வரம் வந்து என்னிடம் பாடம் கற்றுக்கொள்வதற்காக வந்த பையன்தான், மியூசிஷியன் தான். ஒரு தடவை வந்து நான் சிம்பனி கம்போஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஒரு மியூசிக்கை ஒன்று அவன் ப்ரோக்ராம் பண்ண மியூசிக்கை எனக்கு ப்ளே பண்ணி காட்டினாப்புல. ஒரு கொஞ்சம் ஒரு 20 செகண்ட் 30 செகண்ட்ஸ் போனோடனே, என்ன cinema பேக்ரவுண்ட் மாதிரி பண்ணியிருக்க, தப்பாச்சா, இது சிம்பனி இல்லை, முதல்ல சிம்பனின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ கம்போஸ் பண்ணு அப்படின்னு தான் சொன்னேன். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஓ, சரிங்கய்யா.
அது வந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் மாதிரி ஒரு பண்ணிவிட்டு அது சிம்பனி பண்ணியிருக்கேன்னு சொல்லி என்கிட்ட வந்து என்னுடைய ஒப்புதலுக்காக, அதாவது என்னுடைய அங்கீகாரத்திற்காக ப்ளே பண்ண மாதிரி இருந்ததுனால நான் வந்து நிறுத்து, கொஞ்சம் நிறுத்து, இது சிம்பனி இல்லை, நீ cinema பேக்ரவுண்ட் மாதிரி பண்ணியிருக்க, சிம்பனினா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணுன்னு தான் சொல்லியிருக்கேன்.
ஆ. ஓ, சரி.
அவருக்கு நல்ல நல்ல வழி காட்டணும் இல்லையா?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
இசை சம்மந்தம்
ஏன்னா நீங்கள் இப்போ இன்றைக்கும் சொல்லியிருக்கீங்க, உங்களை ரோல் மாடலாக வச்சு எல்லா இளைஞர்களும் முன்மாதிரியாக வச்சு நடக்கணும்னு.
என்ன ரோல் மாடலாக வைக்க வேண்டாம். நான் என்னுடைய காலில் நடந்து வேறு ஒருவனுடைய காலிலும் நடக்காமல் என்னுடைய காலிலேயே நடந்து என்னுடைய இடத்திலேயே வந்து படிப்படியாக cinema கச்சேரிகளுக்கு வாசித்து, டிராமாக்களுக்கு வாசித்து, சினிமாவிலும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி அந்த மாதிரி வந்து படிப்படியாக வந்து அந்த வாசிக்கிற ஒர்க் பண்ணுற நேரத்திலேயே கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டில் வந்து ஆர்கெஸ்ட்ரா வாசிக்க வச்சு என்னுடைய காலிலேயே நான் நடந்து என்னுடைய காலிலேயே, அந்த காலு கூட வெறும் பேர் ஃபுட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க, பாதத்தில் எந்த அணிகலனும் இல்லாமல், பாத அணிகள் இல்லாமல் நான் நடந்து வந்து இந்த இடத்தில் சினிமாவில் ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டு அதற்கப்புறம் சினிமாவில் இல்லாமல் அதை விட்டு விலகி மற்ற இசைகள் என்னென்ன உயர்ந்த உலகில் இருக்கின்றனவோ அத்தனையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் பண்ணியது. அது என்னுடைய வெறும் காலில் நடந்து வந்து நான் அடைந்த இடம் என்றுதான் இன்று நான் பேசும் பொழுது விமான நிலைய வரவேற்பில் நான் பேசியிருக்கிறேன்.
ஆமாங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
நன்றி.